Hello friends, welcome to Revathi surprise. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஃபெமினாவுக்கு போயிட்டு ஒரு கொலுசு ஒன்று எடுத்துருக்கோம், வெள்ளி கொலுசு. ஆமாம், அது ஏன்னா வச்சுக்க, ஃபெமினாவுக்கு வந்து பர்த்டே வருது. என்னைக்கு வருது?
மண்டே.
மண்டே வந்து ஃபெமினாவுக்கு பர்த்டே வருது. அதனால் ஃபெமினாவுக்கு போயிட்டு ஒரு கொலுசு எடுத்துகிட்டு வந்தோம். இதில் ஹைலைட் என்னென்னா, பிளான் பண்ணி போனால் எதுவுமே நடக்காது. பிளானிங்கே இல்லாத நான் போனேன். நான் வந்து பொறுமையாக இருக்கணும்னு சொன்னேன். ஆனால் அடம் பிடிச்சி கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ, எனக்கு சாதகமாகிடுச்சு. அது என்னன்னா பின்னாடி சொல்கிறேன். இந்த கொலுசு எடுறாரு. நேராக கடைக்கு போயிட்டு நேற்று நைட்டா முந்தா நேற்று நைட்டு நேற்று நைட்டு தானே முந்தா நேற்று நைட்டு நேராக கடைக்கு போயிட்டு
நைட்டு. ம்
எடுத்து பார்த்தோம். என்னன்னா வச்சுக்க, அமௌண்ட் கொடுத்து எடுக்கலை. ஏற்க ஃபெமினாவோட கொலுசு, ஏற்கனவே ஒரு கொடி.
ஏற்கனவே போட்டிருந்த பழைய கொலுசு. அப்புறம் ஃபெமினா வந்து பிறந்தப்போ ஒரு கொடி எடுத்தோம். அந்த கொடி வந்து அப்படியே தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் போட்ட கொடியை வச்சு மாற்றி கொலுசு எடுத்தாச்சு. இப்போ தேர்ட் பர்த்டே, இந்த பர்த்டேக்கு வந்து அந்த கொடி அப்படியே தான் இருந்துச்சு. சரி இதை வச்சு மாற்றி எடுத்துடலான்ட்டு போய் மாற்றி ஃபெமினாக்கு ஒரு கொலுசு.
மூணாவது பர்த்டேவா? மூணு வயசு ஆகுதா அப்போ ஃபெமினாவுக்கு?
ஆமாம், மூணு வயசு.
அப்போ ஃபெமினா வேறு ஸ்கூலில் சேர்க்கணுமே, அவ்வளோ வயசாகிடுச்சு. சரி ஓகே, கொடி கொலுசு வச்சுட்டு எடுத்தோம். அதனால் ரேட்டு கொஞ்சம் கம்மி. பத்தா எட்டாயிரரூபா கொலுசா, ஏழாயிரரூபா கொலுசு.
ஆமாம், ஏழாயிரம் ரூபாய்.
ஆனால் கொடி கொலுசு சேர்த்து எயிட் தௌசண்டா எயிட்டு நைன் தௌசண்ட் வந்துச்சு. ரெண்டாயிரரூபா வந்து என்னென்னா, நகைக்கடையில் வந்து காசு ரிட்டர்ன் தர மாட்டாங்க.
ஆமாம், ஆனால் நம்ம கிட்ட இருந்து வாங்குவாங்க, அவங்க மட்டும் தர மாட்டாங்க.
காசு வந்து வெள்ளிக்கு வந்து அவங்க தர மாட்டாங்க. காசு பேலன்ஸ் இருந்தால் தர மாட்டாங்க. அதுக்கு பதில் வேறு எதனா பொருளாக எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக அப்புறம் நான் ஒரு பொருள் எடுத்தேன், அதை காட்டுறேன். கொலுசை பார்க்கணும். கொலுசு எடு. இதுதான் கொலுசு. நல்லா பரவாயில்ல, ஓரளவு கம்ப்ளீட்டாக கொடுக்கும்போது நிறைய பொருள் வாங்கணும்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வாங்க முடியல. அதுமாரி ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா தாராளமாக இருக்கும். ஆனால் ரேட்டு காட்டு. பழைய கொலுசு வந்து
பழைய கொலுசு வந்து இந்த பழைய கொலுசு வந்து அது வந்து ஜால்ரா கொலுசு, நல்லா ஃபுல்லாகவே முத்தாக இருக்கும். பா நடக்கும்போது அழகாக ஜல் ஜல்னு கேட்கும். அந்த கொலுசு சவுண்டை வச்சு அது என்ன பண்ணுது எங்கே போகுதுன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் இந்த கொலுசு வந்து கம்மியாக தான் முத்து, சிங்கிள் இதுதான். இது எனக்கு ஆனால் அதுதான் எடுக்கணும்னு ஆசை. அப்புறம் வேறு வழி இல்லை, எடுத்தாச்சு இதை.
அடுத்த டைம் பார்த்துக்கலாம்.
சரி, அதை ஒரு நாள் எடுத்துடலாம், வேறு வழி இல்லை. இந்த டைம் கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம், நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வேறு, ஆனால் எடுக்க முடியல. அடுத்த டைம் கண்டிப்பாக அந்த மாதிரி கொலுசு எடுத்துடலாம். வேற என்ன அப்புறம் இதை எடுத்துட்டோம்.
ஆரஞ்சு, ஃபெமினாவுக்கு பிடிச்ச orange colour,
Orange colour, orange orange colour பாரு, ஆரஞ்சு கலர்.
ஆரஞ்சு கலர் முத்து வச்சது, சாரி ஸ்டோன் வச்சது. அதான்
ரேட்டு மட்டும் குறைக்கவே மாட்றாங்க. ரேட்டு சுத்தமாக ஏதோ ஒன்று கால்குலேட் பண்ணுறாங்க.
ஆமா
அவங்களே ஒரு ஆறு ஐநூறுன்னு பில்லை போடுறாங்க. ஆறு ஏழு ஏழு எட்டு ஐநூறுன்னு சொல்லி பில் போட்டாங்க. பில் போட்டு சரி ஒரு பெருசாக ஏதாவது குறைப்பாங்கன்னு பார்த்தா ஒரு அவங்களே பார்த்து ஃபைனல் ரேட்டுன்னு ஒரு ஐநூறுரூவா குறைச்சாங்க. ஐநூறுரூவா குறைச்சிட்டு நீங்கள் ஆயிரரூவா தர மாதிரின்னு சொன்னாங்க. ஆயிரரூவாயா? ஐயோ அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வரலண்ணா, நீங்கள் ஒன்று காசாக கொடுத்துருங்க, ஏதாவது பார்த்து பண்ணுங்கன்னேன். அப்புறம் திரும்ப யோசிச்சு அப்புறம் ஐநூறுரூவா, சரி ஐநூறுரூவா மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கணக்கு போ சும்மா கால்குலேட்டர் எடுக்கிறாங்க.
ஆமா.
எடுத்துகிட்டு சும்மா அப்படியே போட்டு பார்க்குற மாதிரி போட்டு பார்த்துட்டு சரி ஒரு ஐநூறுரூவா மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க நான் சொல்லிட்டேன், எனக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் நான் இத்தனை பொருள் எடுத்துகிட்டு வந்தேன், ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கடைசியாக சூப்பர்வைசர் என்னமோ அவரு பாருங்க, அதுக்கு மேலே சூப்பர்வைசர்னு ஒருத்தர் சுற்றி இருக்காரு. கடையே சின்ன கடை தான். சூப்பர்வைசர் வந்து சூப்பர்வைசர் வந்து அப்புறம் அவரு கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா ஆயிரம் ரூபா குறைக்கிறாங்க. இதுவே நான் நிறைய டைம் தனியாக போய் எடுத்திருக்கேன். எவ்வளோ ரேட்டு கேட்குறாங்களோ அப்படியே கொடுத்துட்டு வந்துடுவேன். ரெண்டாவது குறைச்சாலும் ஒரு இரநூறுவா தான் குறைப்பாங்க, அதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கையில் காசே சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு போனோம்னா ஆயிரம் ரூபா குறைக்கிறாங்க. அப்போ பார்த்துங்க இவ்வளோ நாளாக எப்படி வெகுளியாக இருந்திருக்குன்னு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை கம்மி பண்ணி வாங்குறதுன்னு இப்போ ஒரு ரெண்டு டைமாக தான் தெரியுது. அதனால் மேக்ஸிமம் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கேட்டு பார்ப்பேன். இப்போ இப்போலாம் போனால் ஓரளவு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க கொடுங்கன்னு ரொம்ப நேரம் டார்ச்சர் பண்ணி கேட்டு பார்ப்போம். கொலுசை காட்டியாச்சு. அடுத்து வந்து இந்த பேலன்ஸ் இருந்த காசுன்னு சொன்னல, ஒரு ரெண்டாயிரத்தி சில்லறை எவ்வளோ பேலன்ஸு கிராம்ஸ் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து நான் கயிற்றுல ஒரு செயின் போட்டிருந்தேன் பாரு, அந்த செயினை வந்து மாற்றிட்டேன். அது ஆனால் நான் ரொம்ப நாளாக அதை மாற்றணும், ஏன்னா ரொம்ப பழசாகிடுச்சு. அதோட கொஞ்சம் திக்னஸாக எடுத்து போடலான்னு ஆசை, போட முடியல. அதனால் அந்த செயினை நான் மாற்றிட்டேன். அதை மாற்றிட்டு அந்த பேலன்ஸ் இருக்கிறாங்க அந்த செயினை மாற்றிட்டு தான் அந்த எக்ஸ்ட்ரா அந்த ஆயிரம் ரூபா வந்துச்சு. அந்த செயினை காட்டுறது
நான் என்ன சொன்னேன், அந்த உன்னோட பழைய செயினையும் வச்சுட்டு எல்லாத்தையும் கொடி அந்த பழைய கொலுசு எல்லாத்தையும் வச்சுட்டு ஃபெமினாக்கு பாப்பாக்கு அந்த ஜாலரை கொலுசை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒத்துக்கலை. இதான் அந்த செயின்.
நான் செயின் வந்து நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் பட்டையம் கேட்டேன். இன்னும் கொஞ்சம் பட்டையம் எடுக்கணும்னு ஆசை. பட்டையம் இருந்தால் கழுத்தில் போடுறதே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஆனால் அந்த செயின் கிடைக்கல. இதுதான் அந்த பட்ஜெட்டுக்கு. ஆனால் இப்போ நான் போட்டிருந்ததை விட இது கொஞ்சம் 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 த தடிமனாக இருக்கும், கொஞ்சம் பட்டையாக இருந்துச்சு.
கொஞ்சம் திருநாள்
நல்லா எடுத்தாச்சு. அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ, எனக்கு நல்லதாக போச்சு. எனக்கு வந்து கோல்டு செயின் வந்து போடுறது பிடிக்காது. பிடிக்காதுன்னுலாம் இல்லை, செயின் இல்லை இருந்தாலும் எனக்கு பு போடுறது பிடிக்காது. ஏன்னா கோல்டு செயின் போட்டால் எந்நேரமும் பயந்துகிட்டே இருக்கணும். சரி எங்கேயாவது பிச்சுட்டு கீழே விழுந்துருமோ, விழ அது வேற அடிக்கடி தொட்டு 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த செயின் போட்டோம்னா அது கிடக்கிறதே தெரியாது. போனாலும் கம்மி ரேட்டு தானே. அதனால் கோல்டு செயின் நான் மேக்ஸிமம் விரும்புறதில்லை. இருந்தாலுமே நான் இந்த செயின் தான் போடுவேன்.
அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு நான்.
இங்கே வந்து
எனக்கு வந்து இந்த வெள்ளியில இந்த ரிங்கு, செயின், அப்புறம் வெள்ளியிலயே பிடிக்காது. சில்வரே எனக்கு பிடிக்காது. போட்டால் கோல்டில் போடுறது தான் எனக்கு பிடிக்கும். வெள்ளி பிடிக்காது.
என்ன பண்ணுறது, வேற எங்கே கல்யாணம் பண்ணிட்டு போகிறவங்க இந்த கோல்டுலேயே சட்டை போடுவாங்க. அங்கே இங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் செயின், இதான் செயின். இது ரெண்டு தான் வாங்கணும். இந்த இதை அப்படியே காட்டு, ரெண்டு இது கையில் வச்சு இதுதான் செயின். இது வந்து இந்த செயின் ஏன் போட பிடிக்குன்னா, செயின் போட்டு அது அது வந்து கழுத்தில் ஒரு மாதிரி கிடக்கும், பார்க்குறதே கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு நல்ல ஃபீல் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு கெத்தாக தெரியும். நம்ம டிஷர்ட் போடாத ஒரு லெகின்ஸு, லெகினா சாரி, அதனால ஸ்லீவ்லெஸ் ஸ்லீவ்லெஸ் போட்டால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். என்ன இது இன்னும் கொஞ்சம் பட்டையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே தெரியும். அதுக்காக தான் பார்த்து பார்த்து எடுத்தேன். அவங்களுக்கு யாருக்கோ போகிற அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்ச மாதிரி தான். இதுக்கு முன்னாடி இந்த பிரேஸ்லெட்டும் அப்படி தான் மாற்றினேன். அது ரேவதி கொலுசு சேஞ்ச் பண்ணும்போது அது மாற்றிட்டேன். நான் ஒரு பிளாங்காக போனால் ஆனால் எனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு. சரி ஓகே, செயின் போட்டு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஃபெமினாவும் கொலுசு போட்டு அடுத்த வீடியோவில் காட்டுறோம். Thank you. நான் கடைக்கு இந்த நகை கடைக்கு போயிட்டு என்னோடய அனுபவம் என்னென்னா, அது முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட பேசணும். நகைக்கடைனாவே அவங்க ஏனோ தானோ ஏதோ செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எக்கச்சக்கமானது ஆட் பண்ணுறாங்க. ஆனால் வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. இருந்தாலுமே நம்ம நகைக்கடைக்கு போனால் எந்த பொருள் எடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பேசணும். பேசுனா ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணி கம்மி பண்ணுறதா நான் ஒரு ஐநூறுரூவா கிடைச்சாலும் நமக்கு ஓகே தானே. ஆனால் ஐநூறுரூபா வரைக்கும் கம்மி பண்ணலாம் கடையில். அது வந்து எனக்கே இப்போ தான் தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. ரேட் எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துட்டு வந்துடுவோம். அது போக போக தான் தெரியுது. ஒரு ஐநூறுரூபா கிடைச்சா ஒன் வீக் வந்து மளிகை பொருள் வாங்கலாம். அதனால் போய் எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்லா கொஞ்சம் பேசி கம்மி பண்ணி எடுங்க. அதிகமாக எடுக்கிறவங்க எடுத்துப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு ஐநூறுரூபாங்கிறது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு பெரிய காசு. ஒன் வீக்கு மளிகை பொருள் வாங்கி கொடுத்தா அந்த ஐநூறுரூபா ஒரு ஆயிரரூபா கம்மி பண்ணி கொடுத்தாங்க. ஆயிரரூபாங்கிறது எனக்கு பெரிய காசு, ரெண்டு வாரம் மளிகை பொருள். ம் அதனால் எப்பவுமே நகைக்கடைக்கு போனால் ரேட்டு நல்லா கேட்டு விசாரிச்சுட்டு அப்புறமா கூட நீங்கள் எடுங்க. பொறுமையாக நீங்கள் ரேட்டை கம்மி பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, முன்னெல்லாம் நகை கடைக்கு போனால் வந்து போயிட்டு எடுத்துகிட்டு உடனே வர மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஓரளவு தெரிஞ்ச உடனே வெ விலை வந்து ஏறுதா இறங்குதான்னு பார்த்துட்டு போகிறது நல்லது. ஏன்னா நான் இப்போ வந்து அப்படி தான் டெய்லியும் செக் பண்ணிகிட்டே இருப்பேன், கோல்டு விலை ஏறிட்டு இருக்கா, வெள்ளி விலை ஏறிட்டா இருக்கான்னு. நாங்கள் போன நேரமோ என்னமோ தெரில, வெள்ளி விலை கம்மி, எண்பத்தி ஆறு ரூபா ஒரு கிராம். இதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு ரூபா இருந்துச்சு ஒரு கிராம். அதுமாதிரி கோல்டு ரேட்டும் கம்மியாயிடுச்சு. அது எதர்ச்சியாக போனோம், ஆனால் அது ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படி தான் போனோம். இது கம்மல் இருக்குதா, ஆ கம்மல் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போனோம்.
ஆமா.
ரேட்டு அப்போ போகும்போது ஏ பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. கால் கால் பவுன் வந்து பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. சரி கொஞ்சம் ஒரு அப்போ ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. நான் பார்த்துட்டு சரி எடுக்க வேணாம், போயிட்டு நம்ம அப்புறமா வந்து எடுக்கலான்ட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டேன். அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரேட்டு குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு ரேட் நல்லாவே குறைஞ்சிருந்தது. கிராமுக்கு இவ்வளோ சம்திங் ஐநூறுரூவா சம்திங் குறைஞ்சிருந்தது. அப்போ போய் அதே ரேட்டு சொல்கிறாங்க. அடப்பாவி, அப்புறம் எதுக்கு தான் நான் இந்த மாதிரி பார்த்துட்டு வந்தேன், அப்புறம் எதுக்கு தாங்க ஏ த விலை ஏறுது இறங்குதுன்னு சொல்கிறீங்க, அப்போ சும்மா தானே அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லைங்க அப்படின்னா அப்புறம் திரும்ப அப்படியே கணக்கு போட்டு அப்புறமா குறைச்சி கொடுத்தாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நகை ரேட்டு ஏறுது இறங்குது, இறங்குறப்ப போய் எடுங்க. நகை ரேட்டு கம்மியாக இருக்கும்போது போய் எடுங்க, பார்த்துட்டே இருந்து. இல்லை இன்றைக்கி தான் எடுத்தாகணும் அப்படின்னு ரேவதி மாரி அவசர அவசரமாக போய் எடுத்தீங்கன்னா அதுதான் நடக்கும், நமக்கு லாஸ் தான் ஆகும். டெஃபினட்டாக நமக்கு கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். நல்லா பார்த்து என்ன ஏதுன்னு போய் எடுக்கணும். இதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல தெரிஞ்சுக்கிட்டது நகைக்கடையை பற்றி. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.